அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் கோவை இளஞ்சேரன் அவர்கள். அன்பு காணிக்கை. நறுந்தமிழ் தனக்கு நன்கொடையே ஊற்று, தெருநோயினருக்கு தென்றற் காற்று, கமல் தமிழ் சைவம் கண்ணெனக் காண்பவர் தமிழ் புலமைந்தேன் தழைக்கும் மலரினர், காட்சிக்கெளியர் கனியிடை மொழியர் மாட்சிமை மனையோடு மக்களும் நிரப்பினர், மனக்கனியென பல மகிழ்ச்சியை புனைவர் ஈகை சேர் இனியர் நாகைவாழ் பெரியர் மருத்துவர் பாமு சொக்கலிங்கனார்க்கின்னூல் அருந்தியோடணியாய் ஆக்குவன் அணியர் பாரி தென்னுளம் பூரி தெளிருமே. மணிகள் பறந்தே போ களஞ்சியத்தில் கரையான் எவன் தமிழன் செந்தமிழ் இன்பம் தமிழர் சேரன் வாழ்க வாழ்க தைத்தமிழ் மனித பூண்டு தவழும் தெய்வம் நாணம் எங்கே ஏட்டு சுரங்கங்கால் இயற்கை ஏடு படைஞர் ஆட்சி தமிழா கேள். மேதினம் ஓர் எச்சரிக்கை நீரோட்டம் பிழை ஒரு கொலை அறிக்கை ஒன்று மாணவர் பத்து பள்ளி நாற்பது. வாழ்ந்ததாய் நறுநாவே வாழ்த்துதும் வாழ்த்தி வணங்குதும் நந்தமிழ் வாழ்த்துதும் வாழ்த்தி வளருதும் என்று நீ வாழ்த்துதாய் நறுநாவே. வாழ்த்துதாம் தாய்மொழி வாழ்வியல் சீர்மொழி வான்புகழ் சீரோடு வாழ்கென வாழ்த்திடுவாய். கீழ்கதிர் பேரொளி ஆழ்கடல் தேர்வளம் வீழ்கனி தேன் சுவை வாழ்தரும் கூர்திரம் யாழ் தரும் சீரிசை யாவுமாம் தீந்தமிழ். வாழ்க்கை ஈக்கென வாழ்ந்திடாய் இடரெல்லாம் ஆழ்கடல் என வீழ்ந்திடலான். ஈந்தமிழ் பைந்தமிழ் நற்றமிழாம் என்று வந்தனை செய்வதற்கிந்த நாள் தீந்தமிழ். நொந்து பிழை மலிந்திந்த நாள் நைந்திடும் செந்தமிழ் சீர்பெற சந்திரு வார்க்கத்தை தந்து நீ வாழ்த்துகதான். பொருளொரும் இலக்கணம் பெற்ற மொழிச்சொல் அருளும் பொருளோ அகமாய் புறமாய் தெருளினர் எண்ணில் தெளித்தமிழ் சொல்லில் அரும் அக வாழ்விலோடணி புற வாழ்வே கருதி நீ வாழ்த்தி சீர்கான். தாய்மொழி தேன் சுவைதான் சொல்லி வாழ்த்திட தூய்மனம் சேர்வரும் தூய்மனம் தேர் சொல்லில் வாய்மொழி சார்புறும் வாழ்வியல் சீர்வரும் தோய்வினை வான்புகழ் தோய்ந்திடும் ஆதலில் சேய் நிறை வாழ்த்திடு சேர். நன்றி, வணக்கம்.